மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
காலை வணக்கம். இன்று நாங்கள் சித்திர பாடத்திலே மனித உருவங்கள் போல சிறுவர்களுடைய அதற்கேற்ற சித்திரமாக வரைய போகிறோம். இந்த மனித உருவங்கள் தான் சித்திரத்தில் பெரிய பிரச்சனையாக இருக்கும். பிள்ளைகள் பெரியவர்கள் உருவ அமைப்பு, கைகள், கால்கள், அந்த பிரச்சனைகளை சுருக்கமான முறையில் சிறுவர்களுக்கு ஏற்ற சிறுவர்கள் ஒன் டு ஃபைவ் நர்சரி பிள்ளைகள் ஒன் டு ஃபைவ் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஏற்ற சித்திரங்களை வரைந்து காட்டுறேன். ஆரம்பிப்போம். வணக்கம். சரி பிள்ளைகளே, சும்மா உதாரணமாக ஒரு மனித உருவம் என்றால் மனித உருவத்துக்கு ஏற்ற ஒரு மனிதர் மாணவன் நடக்கிறோம் சின்ன வட்டத்தை போடுறது. உங்களுக்கு சுகமான முறை பெட்டி போடுறது. பெட்டி பெட்டி பெட்டியை தான் நான் மனிதர்கள் விடாமல் கை கை இது நீங்கள் கை பார்த்தீங்கன்னா முழங்கை இந்த நீளமாக இருக்கும். பின்பு தான் மிச்ச கை நீளமாக வரும். இங்கால இப்படி இதெல்லாம் சரி. இதை வளைத்து விடுறது சோடு. ஓகே, இது வேணியன் பார்த்தீங்களா அமைப்பு. இது கை இப்படி இந்த நீட்டமாக இருக்கும். கையில் சிறுசாக்குறார்கள். கையை கையும் காலும் உடம்பு நீளம். பிறகு மேற்பக்கம் ஆண்கள் என்றால் இந்த உச்சி கை உச்சி பார்த்தீங்களா? சிறுவனை பார்த்தீங்களா? பெனியனில் பூ போட்டு பெனியன் வச்சுக்க இதுதான் இந்த அப்படி அரைவாசி உடம்பு இருக்குது. முக அமைப்பு இதுதான். முக அமைப்பு நீள்வட்டம், சர மேற்பகுதி, செவி, காது. சிறு பிள்ளையா இந்த அஞ்சு வயது பிள்ளையா கண். இந்த அமைப்பை நீங்கள் பின்பற்றினா சரி. கேசம், மகனுக்கு அந்த மகம் முகம் வட்டமாக இருக்கும். சிறுவர்கள் நாலு வயது ஐந்து வயது பிள்ளைகளுக்கு முகம் வட்டம், வயது போக முகம் நீட்டமாக வரும். அது இயற்கை. இது வயது பிள்ளைகள் நாற்பது ப்ளஸ் அப்படி அமைப்பாங்க. இந்த முகத்தை பார்த்தீங்களா? முக அமைப்பு தான் முகம். அவ்வாறு பொம்பளை பிள்ளைன்னா நடுச்சி போட்டு நடுச்சி பொம்பளை பிள்ளை அப்படிதான். பெண்கள்னா அப்படிதான் காது வேணும், கண் இதுதான் சுகமான முறை, லேசான முறை. பெண் பிள்ளை அது பன்னிரெண்டு வயது பத்து பன்னிரெண்டு பதிமூணு வயதுல இந்த வயது இந்த அமைப்பில் வரும் பெண் பிள்ளை. இந்த அமைப்பு செய்யல மூக்கடி ரெண்டு டபுள் கோடு வரும் பார்த்தீங்களா? அந்த அமைப்பை பார்த்தீங்களா? கட்டமைப்பு அமை. இது சிறிய மாணவன், சிறிய பிள்ளை அஞ்சு வயது, இது பன்னெண்டு வயது பிள்ளை, அந்த அமைப்பு இருக்கும். அது தெரியும். அதான் மிக முக்கியம். வயது போகிற ஆளுண்டா எங்களை வயது போகணுண்டா ஐம்பது அறுபது வயது அறுபத்தஞ்சுண்டா நீளமாக வரும், மெலிஞ்சிருந்தும் கேசங்கள் குறைவாக இருக்கும், செவி பெருசாக இருக்கும். வயது போக போக கண்ணுகள் குனிந்து குவிந்து வயது வயது போனால் பல்லுகள் குறைவாக இருக்கும். மெலிவான தோற்றமே இருக்குமா, கழுத்துகள் மெலிவான தோற்றம் அம்சம். அதை பார்த்தீங்கன்னா வித்தியாசங்களை பார்த்தீங்கன்னா முக அமைப்பு முகம் சிறிய முகம், வளர்ந்த முகம், ஒரு அழகான முகம், வயது வயது வரும் மெலிந்த தோற்றமாக இருப்பார், மெலிவாக இருப்பார். ரொம்ப கொஞ்சம் மெலிமையாக தனியாக மெலிவாக தான் இருப்பார். வயது ஒரு எழுபத்தஞ்சி வயதுண்டா இப்படியாக தான் பெருமாள் அமைப்பாக அந்த அம்சத்தை கண்டும் சரி ஃபோட்டோ எடுக்க ஒரு நாங்கள் தத்துரூபமாக அப்படி இருக்கிற சித்திரத்துக்கும் சித்திரத்துக்கும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் வித்தியாசம். அதில் நாங்கள் தத்துரூபமாக சொல்லிக்கொண்டு நிற்கிறோம். சோதனைக்கும் பரீட்சைக்கும் ஈஸி ஒரு பரீட்சைக்கும் ரெண்டு மணி நேரம் சொல்லுவாங்க படங்கள். அதுக்கு நாங்கள் தத்துரூபமாக கண்ணிமைகள் போட்டு நிற்க பெருப்பட்ட கீரை தந்திரமாக பாஸ் பண்ணணும். அந்த சித்திரத்தின் அடிப்படை நிறைய பேருக்கு அது விஷயம் நாங்கள் இல்லை கட்டு கொண்டு பின்ன ரெண்டு மணி படம் பேப்பர் வாங்கி போடுவாங்க. அரு அரைவாசி படம் தான் கீறி முடிக்கும். நான் பேப்பருக்கு போனாங்க ஜிசி ஒரு நிறைய அனுபவம். அது என்ன விஷயம்னா அந்த விஷயங்கள் அவருக்கு தெரியாதுதான் இருக்குது. ரெண்டு மணி அளவுக்கு செய்த படமாக வேகமாக வரையணும். சத்துருவம் அதிகம் பார்க்க இல்லை. கண்ணி மேய்க்கு அதை போட்டு அதை போட்டு அங்கே நேரம் போகும். அரைவாசியில் இப்போ வெள்ளை பேப்பராக இருக்கும், அரைவாசியாக கீறுறோம். அதால் மாணவர் ஃபெயில் வர்றது தான். அந்த விஷயம் தெரியும். எதுக்கு எந்த படம், எதுக்கு இப்படி படம், படிப்புக்கு எப்படி, ஏஎல்லுக்கு எப்படி, ஜூனியர் சென்ற படிக்க எந்த மாதிரி இருக்கிறோம், அப்படி ஒரு விஷயம். மூன்று மணி நேரம் அது வேறு விஷயம். அதுக்கு இருக்கிற அமைப்புகள் வேறு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதம் இருக்குது, அமைப்பு இருக்குது. அதனுடைய என்னென்னு சொல்கிற டேட் கதவுகள் எல்லாம் இருக்குது. பாருங்க, இன்னும் அதை நான் பயன் வழியாக காட்டுறேன். அந்த அமைப்புகள் எடுக்கணும். வெளிப்புற அமைப்பு எடுக்கிறவன் பிள்ளை முகத்தை முகத்தையும் கீறும் பொழுது பென்சிலால் அந்த அமைப்பு எடுக்கிறா கீறான். அமைப்பை நீங்கள் மனதில் வடிவா நான்கு நான்கு படம் உதாரணமாக கீறணும். அந்த அடிப்படையை வச்சு அவங்க வரையலாம். சரி, இன்னும் தொடர்ந்து அதை பற்றி செய்யப்படும்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.